கரடியாரே சரணம். மணிகண்டனின் வளர்ப்பு தாயாரான கோப்பெரும் தேவி சூழ்ச்சியாக அவனை காட்டுக்கு அனுப்ப பார்க்கிறாள். புலிப்பால் கொண்டு வா என்றாள். மணிகண்டனும் காட்டுக்கு செல்ல தயாராக இருக்கிறான். இதைக் கண்டு மன்னனே தவிக்கிறான். கொடும் புலி வாழும் காட்டுக்கு போவதா என்று கேட்கிறான். அதற்கு மணிகண்டன், அப்பா, கொடிய மனிதர்கள் வாழும் நாட்டைக் கண்டுதான் பயப்பட வேண்டும். கொடும் புலி வாழும் காட்டைக் கண்டு பயப்பட வேண்டாம். இதற்கு என் குருநாதர் ஒரு கதை சொல்லியிருக்கிறார். அக்கதையை கேளுங்கள் என்று ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறான். ஒரு புலி ஒரு வேடனை துரத்துகிறது. அவன் பயந்து கொண்டு ஒரு மரத்தின் மீது ஏறுகிறான். புலியிடமிருந்து தப்பித்து விட்டோம் என்று அவன் நிம்மதியாக இருக்கையில் யாரோ முதுகில் பலமாக தட்ட நிமிர்ந்து பார்க்கிறான். மேல் கிளையில் ஒரு கரடி உட்கார்ந்திருக்கிறது. உடனேயே இவன், கரடியாரே சரணம் என்கிறான். கவலைப்படாதே, எப்பொழுது சரணம் என்று சொல்லிவிட்டாயோ நான் உன்னை காப்பாற்றுவேன் என்கிறது கரடி. உடனே அந்த வேடன் நிம்மதியாக தூங்க ஆரம்பிக்கிறான். அப்பொழுது புலி கரடியை பார்த்து, தூங்கிக் கொண்டிருக்கும் அவனை கீழே தள்ளிவிடு, நான் அவனை சாப்பிட்டு விட்டு போய்விடுகிறேன் என்கிறது. ஆனால் கரடியோ, மாட்டேன், எப்பொழுது அவன் என்னை சரணடைந்து விட்டானோ அவனை காப்பாற்றித்தான் தீருவேன் என்கிறது. சிறிது நேரத்திற்கெல்லாம் கரடி தூங்க போக வேடன் விழித்துக் கொள்கிறான். உடனே புலி அவனை பார்த்து, வேடா, தூங்கிக் கொண்டிருக்கும் கரடியை நீ கீழே தள்ளிவிடு, நான் உன்னை விட்டு விடுகிறேன் என்கிறது. உடனேயே வேடன் கரடியை கீழே தள்ளுகிறான். கீழே விழுந்த கரடியை பார்த்து புலி, அந்த நன்றி கெட்டவனை கீழே தள்ள மாட்டேன் என்றாயே, இப்பொழுதாவது மரத்தில் ஏறி அவனை கீழே தள்ளு என்றது. கரடி மரத்தில் ஏறிற்று. பிறகு புலியை பார்த்து, இவன் நன்றி கெட்டவனாகவே இருக்கட்டும், சரண் என்று என்னை அடைந்தவனை கீழே தள்ள மாட்டேன் என்றது.